கோபி, ஜீப்ல எத்தனை பத்து பூச்சி பாத்தியா?
மிஸ்டர், எதுக்கா ஜீப்பை நிறுத்துறீங்க?
What?
Kya Kya
Radha, இந்த ரெண்டு மக்களுக்கும் தமிழ் தெரியாது போல இருக்கு, கொஞ்சம் கிண்டல் பண்ணலாமா?
நமக்கு தமிழ் தெரிஞ்ச மாதிரியே காமிச்சுக்காத.
What mister, what you want?
Ma'am சாப், தோடா லிஃப்ட் தீஜியே.
நோ மிஸ்டர் லப்பன் டப்பம்.
लपन डपन नहीं है, ये हमारा गुरु है श्रीमान पटक पटक, मैं इनका शिष्यन है लड़क लड़क।
கேட்டீங்களா? இந்த வெள்ளரிக்காய் மூஞ்சிக்கு பேரு ஃபடக் ஃபடக்கா.
வெள்ளரிக்கா மூஞ்சி,
வெள்ளரிக்கா மூஞ்சி?
நோ நோ, கத்திரிக்காய் மூஞ்சி.
மேரா மூஞ்சி கத்திரிக்காய் மூஞ்சி, துமாரா மூஞ்சி முட்டைகோஸ் மூஞ்சி.
प्यारी मारा मूंजी क्या मूंजी है?
சுண்டக்கா மூஞ்சி.
ये मुझे पता, सुटका मूंजी ने अडी मुट्ठाள் தடி முட்டாள்.
ஐயோ, உங்களுக்கு தமிழ் தெரியும் போல இருக்கே. Mister, we are very sorry. உங்களுக்கு தமிழ் தெரியாதுன்னு நினைச்சு நாங்க தமாஷ் பண்ணிட்டோம். தயவு செய்து வழி விடுங்க.
உனக்காக எல்லாத்தையும் மன்னிக்கிறேன். போ.
Thank you. ஐயோ, காத்தறங்கி போயிடுச்சே, இப்ப என்ன பண்றது? எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர், கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா?
என்ன?
வீல்ல காத்தறங்கி போயிடுச்சு, பின்னாடி பம்ப் இருக்கு, கொஞ்சம் காத்தடிச்சு விடுறீங்களா?
One condition.
என்ன?
எங்க ரெண்டு பேருக்கு லிஃப்ட் கொடுக்கணும்.
ஜீப்ல இடம் இல்லையே.
மனசு வச்ச இடமா இல்ல, நான் வேணா உன் மடியில உட்கார்ந்துக்கிறேன். சரி, நீ வேணா என் மடியில உட்காரு.
இடியட்.
நான் அப்படி தொங்கிட்டு வரேங்க.
சும்மா இருங்கடி, ஹெல்ப் பண்றேங்கிறாங்க, அதை போய் கெடுக்குறீங்களே. மிஸ்டர், உங்களுக்கு நாங்க லிஃப்ட் கொடுக்கறோம், முதல்ல காத்தடிச்சு விடுங்க.
ஓகே, கம்பு.
பரதேசி, இன்னும் யாருக்கு பம்ப் அடிக்கிற?
லிப்டுக்காக தான்.
லிஃப்ட் லிஃப்ட் அடிச்சு.
ஐயோ, நமக்கே படக்கு படக்கா. அடியா பாருங்க. பொம்பளைய பார்த்து தவறிட்டா தப்பு, பொம்பளைய பார்த்து கை தவற விட்டுட்டா கூடவா தப்பு?
அரே, நிம்மளுக்கு தெரியாதவன் சரியில்லை.
இந்தாப்பா முதலாளி.
இந்தாப்பா.
டேய், சொல்றத கேடுறா.
இருபது வருஷம் என்கிட்ட வேலை செஞ்சு டை சொல்றேன்.
இல்ல, இருபது வருஷமா நீதான் என்கிட்ட முதலாளியா வேலை பார்த்துட்டு இருக்கிற.
இப்ப என்ன சொல்ற?
ஆனா நான் பட்ட அம்மியா பிறகுதான் அப்புறம் நான் ஏமாத்துறான். குரு இல்லாத இடத்துல எனக்கு என்ன வேலை?
இப்ப என்ன செய்ய போற?
என்ன செய்யறதா? கம்பளி கடையில போத்திட்டு படுக்கவா சொல்ற? நானும் வேலையை விட்டு போறேன்.
அரே, நிம்பல் குரு சம்பள பாக்கி வேணாம் சொல்லி பொம்மை எடுத்துக்கிட்டு போனான். இப்ப நிம்பல் என்ன செய்ய போறான்?
அவன் பாக்கி கொடு.
அரே பாபரே,
நீங்க தான் கோபியா? ஆமா. உங்க ட்ரெஸ் எல்லாம் கழட்டிடுங்க.
ட்ரெஸ்? You mean எல்லா ட்ரெஸ்ஸையும்?
எல்லாத்தையும் தான். இவங்களுக்கு முன்னால sir. Yes, remove it. My dear student, நாம இப்ப காஷ்மீருக்கு ஸ்டடி டூர் வந்திருக்கோம். இங்க எப்பவுமே குளிர் அதிகமா இருக்கும். சில சமயங்கள்ல அந்த அதிக குளிரை தாங்க முடியாம உடம்பே மரத்து போகும். அந்த மாதிரி ஆபத்தான சமயங்கள்ல நீங்க என்னென்ன பரிசோதனைகள் செய்யணும், எப்படி சிகிச்சை கொடுக்கணும்ன்றத இவர் மூலமா உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போறேன்.
உங்க பிரசங்கத்தை அப்புறம் வச்சுக்கோங்க, முதல்ல பரிசோதனை ஆரம்பிங்களேன்.
மிஸ்டர் கோபி இப்பதான் நீங்க ரொம்ப அமைதியா இருக்கணும்.
சார், இன்னும் கொஞ்ச நாள் இப்படியே விட்டீங்கன்னா அமைதி ஆயிடுவேன்.
It's all right students.
இவரை நல்லா எக்ஸாமின் பண்ணி இவருடைய பல்ஸ், பிபி, டெம்பரேச்சர் எல்லாத்தையும் நோட் பண்ணுவீங்க. இதை வந்துடுறேன்.
Yes sir.
சீக்கிரம் எல்லாத்தையும் பாருங்களேன். கை வைக்கிறார்.
Pulse keep quiet.
நீங்க தொட்டது டபுள் ஆயிடுச்சு. Quite quite
Pulse below normal. Body heat
double ஆயிடுச்சு உங்க கைப்பட்டோன்னே.
Body heat normal.
Normal.
அப்புறம் ஹார்ட்.
படக் படக்.
இந்த பாருங்க, நீங்க அனாவசியம் பேசிட்டே இருந்தீங்கன்னா ஐஸ்ல எடுத்து.
எல்லாம் நோட் பண்ணிட்டீங்களா?
Yes doctor.
NOTA, நீங்க போனோன்னு உயிரே எடுத்துட்டாங்க.
இப்போ இவர் உடம்பு மரத்து போக ஆரம்பிச்சிருச்சு. என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்?
கொராமினன் சென்மென் இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கணும்.
டாக்டர், அந்த மருந்தெல்லாம் இருக்கான்னு சீக்கிரமா பாருங்க, இல்லாட்டி நான் ஹோகயா.
அந்த மாதிரி நேரத்துல மெடிசன் கிடைக்கலன்னா என்ன செய்யணும்?
பிராந்தி கொடுக்கலாம்.
சப்போஸ் பிராண்டி கிடைக்கலன்னா?
விளக்கினுடைய வெப்பத்துல கூட இந்த குளிரை போக்கலாம்.
அந்த சமயத்துல அதுவும் கிடைக்கலன்னா இவரோட ஆத்மா சாந்தி அடைய ஆண்டவனை வேண்டிக்க வேண்டும்.
அம்மா தாயே, நீ டாக்டர் ஆனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி வைத்தியம் பண்ணா பேஷண்ட்டுக்கு மருந்தே கிடையாது, பரலோகத்துக்கு பாஸ்போர்ட் தான்.
இந்த மாதிரி நேரங்கள்ல தான் பேஷண்ட்டை தூங்கவே விடக்கூடாது. அப்படி தூங்க விட்டா அது நிரந்தரமான தூக்கமா மாறிடும். சாதாரணமா மனுஷனுடைய உடல்ல எப்பவும் உஷ்ணம் இருந்துகிட்டே இருக்கும். வேற எந்த மருந்து கிடைக்காத நேரத்துல இப்படி குளிரால பாதிக்கப்பட்ட நோயாளியுடைய உடலை அழுத்தமா கட்டி பிடிச்சு நோயாளியுடைய ஒவ்வொரு அங்கத்திலையும் நம்ம உடல்ல இருக்கிற உஷ்ணம் பரவும்படி செய்யணும். நோயாளியை காப்பாத்த இதை தவிர வேற வழியே இல்லை. அது எப்படின்னா,
டாக்டர், என்ன டாக்டர் நீங்களே தொட்டுக்கிட்டு? பாவம் ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வர வேணாம், அவங்கள விடுங்க. ஏம்மா
you are right, you are right. நீங்க யாராவது ட்ரை பண்றீங்களா?
பாப்பா, நீயாவது கொஞ்சம் பிராக்டிகலா ட்ரை பண்ண, ஃபியூச்சருக்கு நல்லது.
நோ thanks, தேவையில்லை. டாக்டர், நீங்க சொன்ன ட்ரீட்மெண்ட்டை நாங்க புரிஞ்சுக்கிட்டோம்.
Very good mister Gopi, நீங்க எழுந்து போய் கேஷ் பணத்தை வாங்கிக்கிங்க.
எந்த குழந்தையும் பிராக்டிகலா ட்ரை பண்ணீங்களா?
Not now.
Very very bad.
Sir sir sir, எங்க எக்ஸ்பெரிமெண்ட்ல கிளைமாக்ஸ் பாக்கி இருக்கு.
ஐயோ, இப்ப என்னால முடியாதுமா, நாளைக்கு பாத்துக்கலாம்.
ஒண்ணாகாது சார், ஒரு நிமிஷம் தான்.
ஒரு நிமிஷத்துல எப்படி முடியும்?
டைம் ஆகாது சார்.
ராதா எங்க? டாக்டர் ராதா எங்க? ராதாவோட அப்ப வந்திருக்கேன்னு சொல்லு.
क्या
ஓஹோ, உனக்கு தமிழ் தெரியாதா? பா பாயா.
मेरा बाप नहीं है।
உங்க அப்ப இல்ல, ராதாக்கு பா பாயா போலோ.
अच्छा अच्छा।
போலோ போ.
முப்பது ரூபா கொடு.
கோபி, நீ எங்க இங்க வந்த?
எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு ஒரு ஆள் வேணும்னாங்க, அதனால வந்தேன்.
ஆத்தால் ஒரு முப்பது ரூபாய்க்காக இப்படி ஐஸ் கட்டியில விழுந்து புரளணுமா? உனக்கு ஏன்பா அந்த தலையெழுத்து?
தலையெழுத்தாவது மண்ணாங்கட்டியாவது எல்லாம் காதல் காதல். டாக்டர் ராதா இல்ல, அவன் என்ன காதலிக்கிறான்.
நீ ஒண்ணு தினம் கையையும் காலையும் ஆபரேஷன் பண்ற மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டுக்கு காதலாவது கத்திரிக்காயாவது. கோபி, இதெல்லாம் நீ நம்பாத.
மெடிக்கல் ஸ்டூடெண்டா இருந்தா என்ன, மிலிட்டரிக்காரனா இருந்தா என்ன, காதல் வராதா? ராதா என்ன மனப்பூர்வமா காதலிக்கிறாயா? என்ன இது?
என்னது வாக்கிங் ஸ்டிக்?
இது என்ன
இதை வச்சு நடக்கவும் செய்யலாம், அடிக்கவும் செய்யலாம்.
இப்ப என்ன செய்யறாப்ல கைவசம் ஐடியா?
உன் பேர் என்ன?
எல்லாரும் என்ன செல்லமா கோபின்னு வாங்க, ஆனா என்னுடைய பேர் கோபாலகிருஷ்ணன்.
பாலகிருஷ்ணா. இது ஒண்ணும் கோகுலம் இல்ல, மெடிக்கல் காலேஜ்.
ஐயா, கோபிகள் எங்கெங்க இருக்காங்களோ அங்கெல்லாம் கோபாலகிருஷ்ணன் இருப்பார். வை
ராதா உன்னை காதலிக்கிறாளா?
வேற என்ன உன்னைய காதலிக்கிறாங்க? ராதா கோபாலகிருஷ்ணன் காதலிக்காம குலாம் முகமதே காதலிப்பா?
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுமே.
என்ன மேன்,
ராதா உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னாளா?
என்ன மேன் பெரிய ராதா பத்த அப்பா கேள்வி கேட்கிற மாதிரி கேட்கிற?
ராதாவை நான் பெக்கல, என் பொண்டாட்டி பெத்தா.
அப்படியா நீங்க
ராதாவோட அப்ப. என்ன என்ன
அப்படியே நில்லுங்க மாமா, நமஸ்காரம் பண்ணிக்கிறேன் மாமா, நமஸ்காரம் பண்ணிக்கிறேன் மாமா. எப்ப மெட்ராஸ்ல இருந்து வந்தீங்க, ஏன் வந்தீங்க, நிக்கிறீங்களே உட்காருங்க. மாமி எல்லாம் எப்படி இருக்காங்க, என்னை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மாமி இருக்க இடத்துக்கே உன்னை அனுப்பிச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
மாமி எங்க இருக்காங்க? டி நகர்லயே கோடம்பாக்கத்திலே?
யமலோகத்துல.
நீங்க விளையாடுறீங்க
ராதாகிட்ட இனிமே பேச்சு வச்சுக்கிட்ட கைய காலை ஒடிச்சிருவேன். Get out.
மாமா. நான் தமிழ்நாட்டு பையன்,
I say get out.
D நகர்ல பரகல்பா.
ஓ காட், விடுங்க.
விடுறா
நானா விட மாட்டேங்கிறீங்க பாருங்க, நீங்க எடுங்க.
ஏடுறா, எனக்கு தெரியாதா இருக்க?
அப்பா.
ஆவா ஆவா, நான் வரேன் மாமா.
கோபி, உன்னத்தான் தேடி வர்றேன்.
ஏ
வழக்கம் போல அம்மாவுக்கு நெஞ்சு வலி, வழக்கம் போல டாக்டர் கொண்டு போய் விட்டு வர்றேன்.
ஓ, டாக்டர் விட்டு இல்ல, கொஞ்சம் இதை வந்துட்டேன். ஏ ராமோ, ராதா வந்தோடனே இது கொடுத்துரு.
இத பாரு, பெரியம்மா இருக்கிற நிலைமையில கோபி, நீ சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கிறது பெட்டர்.
எனக்கு கல்யாணம் எப்போ ஆகி போச்சு.
உனக்கு எனக்கு தெரியாம கல்யாணம் ஆயிடுச்சா? யாரும் இந்த கொடுத்து வச்ச படக் படக்.
எல்லாம் விவரமா சொல்றேன், நான் வீட்டுக்கு போறேன். நீ இங்கே இருந்து ராதா வந்தோடனே இந்த லெட்டர் கொடுத்துரு. ஓகே?
டேய் அடே, எவ்வளவு சந்தோஷமான சமாச்சாரத்தை சொல்லிட்டு போறேன். இதை இப்படி கொண்டாட என்கிட்ட பணம் இல்லையே. பணம் மாத்திரம் இருந்திருந்தா ஒரு முழு பாட்டுல முழுசா உள்ள தள்ளி உலகே மாயவன் ஒரு பாட்டு பாடி ஒரு உருள உருண்டு இருப்பனே.
தம்பி, இந்த மாதிரி சமயத்துல உன்ன மாதிரி ஆளுகளை சந்தோஷப்படுத்துறதுதான் எனக்கு சந்தோஷம்.
அப்போ என்ன நீங்க குஷிப்படுத்த போறீங்களா?
உட்கார், உனக்கு வேணுங்கிறத கேளு.
சார், நீங்க தான் எனக்கு தெய்வம்.
பாய், One scotch.
Scotch வேண்டாம், சுதேசி போதும். கொஞ்சம் நாரும், ஆனா சீக்கிரமா ஏறும்.
Okay Indian.
Soda வேண்டாம். ஐயா, குளிர்ல நடுங்கிற மயிலுக்கு போர்வையை கொடுத்தானே தேகரங்கிற அரசன், அவன் என்னங்க வள்ளல்? குளிர்ல நடுங்கிற என்ன மாதிரி ஆளுக்கு பிராண்டிய கொடுத்து சூடு ஏத்துறீங்களே, நீங்களும் அரசன். என்னத்துக்கு அரசன்? சக்கரவர்த்தி. குழந்தைய கொண்ட மாதிரி கொண்டா. அப்பா அப்பா, இதெல்லாம் ஏன் தண்டம்? ஐயா, உங்களை கடைசி வரைக்கும் மறக்க மாட்டேன் ஐயா. ஏண்டா டேய், இது என்னங்கடா டேய்?
டேய், யாரடா?
உங்களதாங்கடா டேய்.
டேய், சட்.